ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் 3 4 5 6 7. பதம் 3. விருஞ்சோ பகவான் திருஷ்ட்வா சக சர்வேன தாம் தனும் ஸ்வச்சாம் மரகத ஷ்யாமாம் கஞ்சகர்ப்பாருணேக்ஷணாம். பதம் 4. தப்தஹேம அவதாத்தேன லசத் கௌசேய வாசசாம் பிரசன்னசாரு சர்வாங்கீம் சமுகீம் சுந்தர ப்ருவம். பதம் 5. மகாமணி கிரீடேன கேயூராப்யாம் ச பூஷிதாம் கர்ண ஆபரண நிர்பாத கபோல ஸ்ரீமுகாம்புஜாம். பதம் 6. காஞ்சி கலாபவலய ஹாரானூபுர சோபிதாம் கௌஸ்துப ஆபரணாம் லக்ஷ்மீம் பிப்ரதீம் வனமாலினீம். பதம் 7. சுதர்சன ஆதிபி ஸ்வஸ்திரைர் மூர்த்திமத்பிர் உபாசிதாம் துஷ்டாவதேவ பிரவரக ச சர்வக புருஷம் பரம் சர்வாமரகணை சாக்கம் சர்வ அங்கைர் அவனிம் கதை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். விரிஞ்ச பிரம்மதேவர் பகவான் சக்தி வாய்ந்த அவரது பதவியின் காரணத்தால் பகவான் என்று அழைக்கப்படுபவர். திருஷ்டுவா காண்பதன் வழியாக, சக உடன், சர்வேன சிவபெருமான், தாம் பரமபுருஷருக்கு, தனும் அவரது தெய்வீக வடிவம், ஸ்வச்சாம் ஜடக்களங்கம் இல்லாமல், மரகத ஷியாமாம் நீல நிற ரத்தினத்தின் ஒளியைப் போன்ற பளபளப்பான திருமேனியுடன், கஞ்சகர்ப்ப அருண இக்ஷணாம் ஒரு தாமரை மலரின் உட்பாகத்தைப் போல சிவந்த, தப்தஹேம அவதாதேன உருக்கிய தங்கம் போன்ற பிரகாசத்துடன், லசத் ஒளி வீசும், கௌசேய வாசசா மஞ்சள் நிற பட்டு பீதாம்பரத்தை அணிந்து, பிரசன்ன சாரு சர்வ அங்கீம் அவரது திருமேனியின் அங்கங்கள் அனைத்தும் நேர்த்தியாகவும் மிகவும் அழகாகவும் இருந்தன. சுமுகீம் புன்னகை பூத்த ஒரு அழகிய திருமுகத்துடன், சுந்தர புருவம் புருவங்கள் மிகவும் அழகாக அமையப்பெற்றிருந்த, மகாமணி கிரீடேன விலையுயர்ந்த மிக அழகான இரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அழகான கிரீடத்துடன் கேயூராப்யாம் ச பூஷிதாம் எல்லா வகையான ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட கர்ண ஆபரண நிர்பாத அவரது செவிகளின் மீதுள்ள இரத்தின கற்களின் கிரணங்களால் ஒளிமயம் ஆக்கப்பட்டு கபோல கன்னங்களுடன் ஸ்ரீமுக அம்புஜாம் யாருடைய தாமரை போன்ற மிக அழகிய முகம் காஞ்சி கலாப வலய இடுப்பில் அணியும் வார் மற்றும் கரங்களில் அணியும் காப்பு போன்ற மிக அழகிய ஆபரணங்கள் ஹாரநூபுர மார்பின் மீது ஒரு ஆரம் மற்றும் திருப்பாதங்களில் நூபுரம் அதாவது கொலுசுகள் ஆகியவற்றுடன் சோபிதாம் அனைத்தும் அழகாக பொருத்தப்பட்டு கௌஸ்துப ஆபரணாம் அவரது திருமார்பு கௌஸ்துபமணியால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. லக்ஷ்மி லக்ஷ்மி தேவி பிப்ரதி அசையும் வனமாலினி மலர் அழகிய மலர் மாலைகளுடன் சுதர்சன அதிபி சுதர்சன சக்கரத்தையும் மற்றவைகளையும் ஏந்தியவாறு ஸ்வஸ்திரை அவரது ஆயுதங்களுடன் மூர்த்திமத்பி அவரது சுய ரூபத்தில் உபாசிதாம் வழிபடப்படும் துஷ்டாவ திருப்தியடைந்தார் தேவ பிரவர தேவர்களின் தலைவர் சர்வ சிவபெருமானுடன் புருஷம் பரம் பரமபுருஷர் சர்வ அமரகணை எல்லா தேவர்களாலும் சூழப்பட்டவராக சாகம் உடன் சர்வ அங்கை உடலின் எல்லா அங்கங்களுடனும் அவனி நிலத்தின் மேல் கதை விழுந்து வணங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவ அசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் 3 4 5 6 7 மொழிபெயர்ப்பு அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.